Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் தம்முடைய வார்த்தையை கொண்டு நம்மை நடத்துகிறார். இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிற ஒரு அழகான வார்த்தையை வாசித்து ஜெபிக்க போகிறோம். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசித்து ஜெபிக்கலாம்.
விசுவாசித்தேன், ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம்.
விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். இன்னைக்கு ஆண்டோட பிள்ளைங்க நிறைய பேசலாம். ஆண்டவர் எனக்கு இதை செய்வார், ஆண்டவர் எனக்கு இதை கொடுப்பாரு, நான் இப்படி வந்துருவேன் அப்படி வந்துருவேன்னு பேசலாம். ஆனா அது வெறும் வாய்ப்பேச்சா இருக்கிற வரைக்கும் ஆண்டவர் நம் வாழ்க்கையில எதையும் செய்ய முடியாது. ஆனால் பவுல் சொல்லுகிற, நான் விசுவாசிக்கிறேன், அதனால பேசுறேன். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளை, நிறைய பேசுறோம், ஆனா கேள்வி அது இல்லை, விசுவாசிக்கிறோமா? பவுல் தெளிவா சொல்றார், நான் விசுவாசிக்கிறேன், அதனாலதான் பேசவே செய்யறேன். நீங்க விசுவாசத்தோடு பேசுகிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் கனப்படுத்துவார், அதற்கான பதிலை கர்த்தர் கொடுப்பார், அற்புதங்களை செய்வார். இன்னொரு இடத்துல பவுல் அழகா சொல்லுகிறாரு, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். பவுலுக்கு ரெண்டு விஷயம் தெரியும். நான் விசுவாசிக்கிறவர் யாருன்னு தெரியும், அவருடைய விசுவாசம் என்ன அளவுல இருக்குன்னு அவருக்கு தெரியும். அதனால தான் பவுலை கொண்டு கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்தார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, விசுவாசிக்கிறீங்களா? பேசுங்க. பேசுறது மாத்திரம் நிறுத்திடாதீங்க. விசுவாசம் இல்லாத எந்த பேச்சும் தேவனிடத்திலிருந்து எதையும் நமக்கு கொண்டு வராது, எதையும் கொண்டு வராது. விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கிற எல்லா ஜெபத்திற்கும் பதில் உண்டு. ஆகையால் தான் யோவான்ல வாசிக்கிறோம், விசுவாசம் உள்ளவர்களாகி ஜெபத்தில எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப அந்த ஜெபம் எப்படி இருக்கணும்? விசுவாசம் உள்ளதா இருக்கணும். நம்முடைய பேச்சு எப்படி இருக்கணும்? விசுவாசம் உள்ளதா இருக்கணும். நம்ம செயல் எப்படி இருக்கும் தெரியுமா? இது ரெண்டும் விசுவாசம் உள்ளதா இருந்தா செயலும் கண்டிப்பாய் விசுவாசம் உள்ளதாய் காணப்படும். ஏன்னா நாம தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம்னு இதே அதிகாரத்துல ஐந்தாம் அதிகாரத்துல பவுல் எழுதியிருக்கிறார். ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, நாம் விசுவாசித்து நடக்கிறோம், தரிசித்து நடக்கல, விசுவாசித்து நடக்கிறோம். தேவன் ஒருவர் உண்டு என்று விசுவாசிக்கிறோம். அவரை விசுவாசிக்கிற அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாக முடிய அதிகாரம் கொடுத்தார்னு விசுவாசிக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த விசுவாசத்தோடு நாம் இருக்கிறபடினால தான் தேவன் நமக்கு மகிமையான காரியங்களை இதுவரைக்கும் செய்கிறார், இனியும் செய்ய போகிறார். ஆகையினால் அந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை, வார்த்தையில விசுவாசம் இருக்கட்டும், ஜெபத்துல விசுவாசம் இருக்கட்டும், செயல்ல விசுவாசம் இருக்கட்டும், அது நம் வாழ்க்கையில அற்புதங்களாய் மாற்றப்படும். விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். விசுவாசிங்க, அப்புறம் பேசுங்க. பேசுறது அத்தனையுமே கர்த்தர் அற்புதமாய் அடையாளமாய் அதிசயமாய் மாற செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? இப்ப பேசுவோம் ஆண்டவர்கிட்ட. அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். அப்பா, நாங்கள் விசுவாசிக்கத்தக்கதாய் நாங்கள் பேசுகிற அந்த வார்த்தைகளை கர்த்தர் எங்களுக்கு நிறைவேற்றக்கூடிய விசுவாசம் எங்களிலே காணப்பட நீர் உதவி செய்யும். கேட்ட ஒவ்வொரு உள்ளத்திலும் பேசும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.